வணக்கம். பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று எங்கள் வீட்டு செல்லக்குட்டி செல்வன் தனுஸ்கரன் ஆதவன் அவர்களின் முதலாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் கிராம சபை ஜே நூற்று ஐம்பத்து இரண்டில் வறுமை கோட்டுக்கு கீழ்வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக மாதகலில் வசிக்கும் தனுஸ்கரன் குடும்பத்தினர் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். இத்தகைய அன்பும் கருணையும் நிறைந்த செயல் மனிதநேயத்தின் சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. ஒரு சிறு குழந்தையின் பிறந்த நாளை சமுதாய நலனோடு இணைத்து நினைவு கூறும் இந்த செயல் அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாகும். மாதகல் கிராம சபையும் சமூகத்தினரும் தனுஸ்கரன் குடும்பத்தினரின் இந்த உன்னத மனப்பாங்கிற்காக மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவிக்கிறோம். செல்வன் தனுஸ்கரன் ஆதவன் நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், செழிப்புடன் வாழ, சிறந்த மனிதராக வளர பிரார்த்திக்கிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ஆதவனே. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.